மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருள் செய்த மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் சிவ வாக்கிய பெருந்தகையின் அடியுற்றி சூரிய வாக்கியம் இறக்கப்பட்டுள்ளது தினந்தோறும் இதை கேட்டு வாருங்கள் உங்களை அடிமைப்படுத்தாத சத்குருவும் நானே கடவுள் என்ற சத்குருவும் வாய்க்காமல் ஞான பிரம்மாண்டம் வாய்க்க மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உதவும் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் தொடர்ந்து வந்து ஆக்கி வைத்த கவியதுள் சோதியாய் படர்ந்து அந்த சூக்ஷமத்து மாண்பதும் சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரிய கவி உணர்ந்துணர்ந்து பாருமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் மிருத்த ி வைத்து கும்பிடும் வினோதரே கோவில் பூஜை என்று சொல்லிக் கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே ஆவின் பூஜை உண்மையாய் அறிந்துணர்ந்த ஞானிகள் சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கும்பம் ஒன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே கும்பம் ஒன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே கும்பமுள்ள கோபுரத்தை கூட வேண்டுமே கும்பமேது கோபுரங்கள் கொண்டு வந்ததேதது கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே സകലവും സിദ്ധിപ്ര മഹാശ്രീം നീ തെളിത്ത കോലമിട്ട് നിത്ത നിത്തമാടിയേർ പഴുത്ത ഞാനിത്യത്തെ വിട്ടുമേ பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறீர் வேர் பிடித்த குரு பிடித்து செல்லுமே சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறே வேர் பிடித்த குரு பிடித்து செல்லுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்றானவற்றுயர்ந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும் கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்ற ஆணவம் எந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும் சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்கிறே பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூப்பிரே பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்கிறீர் பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூப்பிரீர் பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ பூவினை புணர்ந்துணர்ந்து பூமாக வேண்டுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே நெய் இருக்கும் அந்த கிண்ணம் நீரறிந்த பின்புதா நெய்யடை நிறைந்த ஜோதி நேர்படும் சகோதர நெய் இருக்கும் அந்த கிண்ணம் மீறறிந்த பின்புதான் நெய்யடை நிறைந்த ஜோதி மேற்படும் சகோதரா சகலவும் சித்தி மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் புள்ளி வைத்திழுத்த வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா புள்ளி வைத்துழுத்து வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் புழுக்களே புள்ளி என்று புள்ளியானிதெந்த காலமோ புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் பொழுக்களே புள்ளியான புள்ளி என்று புரிவதெந்த காலமோ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் ஜோதி ஏற்ற கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறீ ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீ ஜோதி ஏற்றி கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறீர் ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீ ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதா ஜோதி வேறு நாதம் வேறு சுடர்வதில்லை அங்குமே ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதா ஜோதி வேறு நாதம் வேறு சுடர்வதில்லை அங்குதா சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் அங்கமர்த்தியாதி என்ற அந்த வட்டம் சேர்ந்ததா எங்கமர்த்தி எதுவனங்க எதுவும் இங்கு இல்லை அங்கமர்த்தி ஆதி என்ற அந்த வட்டம் சேர்ந்தால் எங்கமர்த்தி எதுவும் இங்கு இல்லை சங்கினோடு சக்கரத்துள் சங்கமித்த போதுதா அங்கமில்லை அதுவும் இல்லை ஆதி இல்லை இல்லை அங்கம் இல்லை அதுவும் இல்லை ஆதி இல்லை இல்லை സകലവും സിദ്ധിപുരും മഹാശ്രീം ചിത്രത്തിൽ കൺ സമത്ത് ചെയ്തു വെച്ച പോർവതേത് ഒളിവിതേ கண் சமைத்து செய்து வைத்த போதிலும் கண்களுக்குள் சேர்வதேது ஒளிவிரை சித்திரத்தை சிலைகளாக்கி தெய்வம் என்று சொல்வதா புத்தியோடு யோசி யோசி புரியும் வந்த செய்தியே ചിത്രത്തെ സിലെകളാക്കി ദൈവം യോസി വാട്ടിയോട് യോസിമന്ത് സകലവും സിദ്ധിപെറും